ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்போது பங்குனி உத்திரத்தின் சிறப்பு நிகழ்வுகளை இப்போது நாம் பார்க்கலாம். முருகன் இந்திரனின் மகளாகிய தேவயானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்தது இந்நாளில்தான். மேலும் தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் பங்குனியாகும். பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள் இந்த நாளே பங்குனி உத்திரம் என்று சொல்லப்படுகின்றன. முருகனுக்கு இடும்பன் மூலம் காவடி எடுக்கும் பழக்கம் ஆரம்பமான நாளும் இந்நாளே. மேலும் திருமண வரம் வேண்டும் காளையர்கள் கன்னியர்கள் முருகனுக்கு இந்நாளில் விரதம் இருந்தால் திருமணம் கைகூடும் என்பது முன்னோர்களின் வாக்கு. அதனாலேயே இந்த நாளுக்கு திருமண விரத நாள் எனவும் அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் தங்களது குடும்ப நலன் கருதியும் தொழில் விருத்தி அடையவும் மற்றும் தங்களது இன்னல்களும் பிரச்சனைகளும் தீர்வு காண வேண்டுதல் என்று இந்நாளை கொண்டாடி நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு மாலை அணிவித்து இந்த பங்குனி உத்திர திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்நாளில் நாமும் முருகனுக்கு விரதம் இருந்து இந்நாளில் நாம் வேண்டும் வரும் வாரி வழங்கும் கருணைக்கடலின் அருளை பெறவும் பங்குனி உத்திர திருநாளை சிறப்பாக கொண்டாடலாம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வீரவேல் முருகனுக்கு ரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
தந்தையும் நீ சிந்தாகுலம் மானவை தீர்த்து எனையாள் கந்தா, எனையாள் கந்தா கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா, உமையாள் மைந்தா குமரா குமரா மறை நாயகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
குறைவில்லை
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே.